அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய புரட்சிக்காரன் வலையொலிக்கு நேர்காணல் கொடுப்பதற்காக தமிழும் அறமும் வலையொலியோட ஜெயபிரகாஷ் அண்ணன் நம்மோடு இணைந்திருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். தமிழ்நாட்டுடைய அரசியல் ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்குது. குறிப்பா நாம் தமிழர் கட்சி மீது எதிரிகள் புதிது புதிதா உருவாயிட்டு இருக்கிறாங்க.
அது புதிது புதிதாலாம் உருவாகல. இவங்க திமுக வந்து மிக வெளிப்படையாக வந்து தன்னுடைய பயத்தை இந்த மக்கள், அதாவது தன்னுடைய எதிரி நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறத இந்த மக்கள் உணர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக நுட்பமான ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதா நான் என்னுடைய பார்வையில இருந்து பாக்குறேன். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா, இந்த 2024 பார்த்தீங்க அப்படின்னா அவங்க செட் பண்ற நரேட்டிவ் அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்சி அண்ணன் சீமானுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது, அவருக்கு அரசியல் அறிவு அரசியல் அனுபவம் பத்தாது, அவர் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசுறவரு. அப்புறம் அறக்கழகம் சேனல்ல கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ வீடியோ ஒன்று பார்த்தேன், கண்டென்ட் பார்த்தேன். அதாவது இவர் வந்து ரா அமைப்பால் வந்து இவர் வந்து இயக்கப்படுறாரு, ஈழ தமிழர்களுக்கும் இவர் உண்மையாக இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் இவர் உண்மையா இல்ல இப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. இன்னொன்னு உங்களுக்கு தெரியும், கட்சி காலி ஆயிடுச்சு, கட்சி காலி ஆயிடுச்சு, கூடாரம் காலி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனா இதற்கு எல்லாத்துக்கும் முதல்ல ஒரு செருப்படி கொடுத்த மாதிரி மதுராந்தகம்ல அண்ணன் சீமான் வந்து அந்த புயல் மழையில நடத்தின அந்த ஒரு இதுக்கு நம் உறவுகள் வந்து தேடி வந்து அந்த இதுல மழையில நின்று அந்த நவம்பர் 27 மாவீரர் நாள் வந்து உலகளவுல உள்ள அனைத்து தமிழர்களுமே இப்ப வந்து அண்ணன் சீமானை நோக்கி இன்னும் ஆழமாக உற்று பார்க்கக்கூடிய அந்த ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்கு. அப்போ ஒரு விஷயம் வந்து அண்ணன் சீமான் மீண்டும் மீண்டும் தெளிவாக தன்னுடைய நேர்காணல்கள் மூலமாக உணர்த்துவது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் சமரசம் செய்ய மாட்டேன், நான் உங்களை அடகு வைக்க மாட்டேன், இந்த கொள்கைக்காக நான் என் உயிரை கூட கொடுப்பேன். இந்த வார்த்தைகளை அண்ணன் சீமான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறார். இது பல உறவுகளுக்கு இது வந்து எந்த அளவுக்கு அது ஆழமாக உள்ள போய் இறங்கியிருக்குன்னு தெரியலன்னு சொல்லும் பொழுது, நேத்துல இருந்து உங்களுக்கு தெரியும் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிறது வருண்குமார் அவருடைய இஷ்யூ. இன்னைக்கு வருண்குமார் போயிட்டு அந்த ஒரு மீட்டிங்ல பேசினார்ல, அவருடைய மனைவிக்கு வந்து சைபர் புல்லிங், சைபர் அட்டாக்ல வந்து ரொம்ப பர்சனலைஸ் அட்டாக்ஸ் வந்து நாம் தமிழர் கட்சி உறவுல ஒரு சகோதரர் பண்ணார் அப்படின்னு சொல்லி த்ரெட்டா நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்லாம் சொல்லி இது பண்ணாரு. நேத்து சகோதரர் சாட்டை எல்லாத்தையும் உடச்சே பேசிட்டார், அது நான் தான் அப்படின்ட்டு உடச்சி பேசிட்டார். ஆனா இப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, முதல்ல இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஒரு கட்சி இந்திய அரசியல் ஆணையால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அந்த கட்சி வந்து விடுதலை புலிகள் கூட இணக்கமாக இருக்குன்னு சொல்லி ஒரு அவதூற பொதுவெளியில பேசுற அளவுக்கு வரும் பொழுது, இங்க உள்ள NIA, national investigation agency, உங்களுக்கு தெரியும் சகோதரர் சாட்டை, அதுக்கப்புறம் வந்து சகோதரர் இசைமதிவாணன், தம்பி தென்னகம் விஷ்ணு, அதுக்கப்புறம் சரி இவங்களை எல்லாம் கூட்டு போய் வந்து அவங்க வந்து புலனாய்வு பண்றதை விட இவர் பெரிய புலனாய்வு புலியா?
அண்ணன் இடும்பவனம் கார்த்தி, சகோதரர் தென்னகம் விஷ்ணு அவங்க. இல்ல, அதுல அவர் ரொம்ப முக்கியமா வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, சமூக வலைதள தாக்குதல் மூலியமா நானும் என்னோட மனைவியும் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு ஆபத்தான கட்சியா இருக்குது. ரெண்டாவது ஒண்ணு, அது பிரிவினைவாதம் பேசக்கூடிய ஒரு கட்சியாங்கிறாரு. இந்த பிரிவினைவாதங்கிறது நாம் தமிழர் கட்சியோட கொள்கைக்கு எதிராக இருக்குதுன்னு இன்னைக்கு தமிழ் தேசியத்துல பயணிக்கக்கூடிய எல்லாரும் விமர்சனம் வைத்துட்டு வராங்க, எதிர்கருத்து சொல்றாங்க. அப்ப தமிழ்நாட்டுல பிரிவினைவாதம் பேசக்கூடிய ஒரு கட்சியை வந்து பல ஒரு IPS அதிகாரிகள் பங்கெடுக்கக்கூடிய ஒரு மாநாட்டுல அவர் அடையாளப்படுத்தி இருக்கிறாரு. இது நாட்டுக்கு நல்லது செய்யற மாதிரி ஒரு முன்னுதாரணம் தானேன்னு பலரும் அவருக்கு சிலர் வந்து ஆதரவான கருத்துக்களும் சொல்றாங்க.
இல்ல, கருத்துக்கள் எப்பவுமே மாறி மாறி இருக்கும். இப்ப யதார்த்தமான ஒரு கேள்வி, பிரிவினைவாதம் அப்படிங்கிற அடிப்படையில இருந்து பார்க்கும் பொழுது முதல்ல நாம் தமிழர் கட்சி எங்க பிரிவினைவாதம் பேசுது? அண்ணன் சீமான் இன்னைக்கு வரைக்கும் மேடையில ஒண்ணு சொல்றாரு, சாதி பார்த்து ஓட்டு பிறந்தா ஓட்டை எனக்கு வேணாம், அதுக்கு நான் தோத்தாலே பரவாயில்லன்னு சொல்றவர் எப்படிப்பா பிரிவினைவாதம் பேசுவாரு? திமுகவோட துருப்புச்சீட்டே சாதி தானே. நந்தன் திரைப்படம் பார்த்தீங்க, 2024ல வந்துச்சு. இந்த நந்தன் திரைப்படம் இன்னைக்கு காலகட்டத்துல 2024 நடக்கக்கூடிய சாதிய தீண்டாமையை மையமாச்சு எடுக்கப்பட்ட படம் அது.
ஆமா.
அது ஒண்ணும் 1990லயோ 1960லயோ நடந்த பீரியாடிக் பிலிம் இல்லையே,
இல்ல இல்ல இல்ல, அவரு இயக்குனரே அந்த படம் தொடங்கும் போதே ஒரு காட்சி வைக்கிறாங்கல்ல, இன்னைக்கு கூட இருக்குது, நம்பாதவங்களை நான் கூட்டி வந்து காட்டுறேன்னு.
சரிதானே? சரிதானே? அப்போ அதுல முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா படத்தை முதற்கொண்டு வச்சு அந்த தைரியமாக பணம் எடுத்திருக்கிறார்.
ஆமா.
அப்ப நாம என்ன சொல்ல வரோம், இதையெல்லாம் ஏன் வருண்குமார் கண்ணுக்கு தெரியாம போச்சு? அப்ப இவர் யாருக்கு முதலாளியா, எப்ப இவர் யாருக்கு வேலை பார்க்கிறார்? இவர் வந்து இந்தியா, ஏன்னா இவர் ஒரு IPS officer first of all. இவர் வந்து ஒரு IPS officer சொல்லும்போது இந்தியா முழுக்க எங்கனாலும் இவருக்கு வேலைக்கு இவரை வந்து பணி நிமித்தம் செய்ய முடியும்னு சொல்லும் பொழுது இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் அதிகமாக கட்டுப்பட்டு நடக்கணும், லாஜிக் படி பார்த்தோம்னா. சரிதானே? அப்போ அந்த இந்தியன் போலீஸ் சர்வீஸ்க்கு உண்மையாக இல்லாம இவர் யாருக்கு உண்மையாக இருக்கிறார்? அப்போ விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்ட இயக்கம்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் விடுதலை புலிகள் இருக்கா இல்லையானே ஒரு குழப்ப நிலவை தான் ஓடிக்கிட்டே இருக்குது. இதுதான் உண்மை இங்க, அதாவது இந்திய அரசியல் ஆங்கிள் இருந்து பார்த்தோம்னா. அப்போ இதற்கு நான் என்ன கேட்கிறேன்னா, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியை விட சிபிஐ விட இவருக்கு எல்லா டேட்டாவும் இவர் கையில இருக்குன்னா அதை போய் மத்திய அரசு கொடுக்க வேண்டியதானே, அதை போய் மாநில அரசு கொடுக்க வேண்டியதானே? அண்ணன் சீமானே கைது செஞ்சுட்டு போக போறாங்க, இவ்வளவுதானே?
இல்ல, அவர் வந்து விடுதலை புலிகள் முழுமையா அழிந்துட்டாங்க அப்படிங்கறது உங்க கருத்தை கூட அவர் சொல்லலாம்.
இவ்வளவுதானப்பா?
அவர் என்ன சொல்றாருன்னா, விடுதலை புலிகளுடைய அனுதாபிகள் இங்க வந்து இருக்கிறாங்க, அவங்க நாம் தமிழர் கட்சியோட தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்னா நாட்டுக்கு எதிர்காலத்துல ஒரு பாதிப்பு வரலாம்ல, ஒரு காவல்துறையா அவரோட இடத்துல இருந்து அவர் யோசிக்கிறாரு.
இல்ல, அவங்க இருக்கிறாங்க இல்லைங்கிறதுக்கு நான் வரல. இல்ல அவங்க இருக்கிறாங்க, நான் என்ன கேக்குறேன்னா அவங்க இருக்கிறாங்க இல்லைங்கிறத நாம விட்டுருவோம், நாம அவ்வளவுலாம் போக வேண்டாம். இங்க நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சின்னு மத்திய அரசால் நடத்தப்படுற அந்த புலனாய்வு துறை இருக்குல்ல, அவர்களுக்கெல்லாம் தெரியாத டேட்டா இவர்கிட்ட இருக்குதா? அப்ப இருக்குதுன்னா நீ அவங்களுக்கு சப்மிட் பண்ணு, அவங்க மிச்சத்தை பார்த்துப்பாங்க, இவ்வளவுதானே.
இங்க இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் சீமான் மீது வைக்கப்பட்ட அவதூறுகளாக இருக்கட்டும், இல்ல பொய்களாக இருக்கட்டும், எது நிரூபிக்கப்பட்டிருக்கு? முதல்ல அதுக்கு அந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லுவாங்களா? எந்த ஊடகத்திலேயாவது எதுவுமே நிரூபிக்கப்படவில்லை.
நாளுக்கு நாள் அவதூறுகள் அதிகமாயிட்டு தான் போதே ஒழிய எந்த அவதூறுக்கும் தீர்வு கிடைச்சதா இல்ல.
இல்ல ஆமா, அதுதான் நான் சொல்லிட்டேன்ல, இங்க திமுக, அதுதான் சொல்லிட்டேன்ல, இங்க திமுக ஒரு மிக நுட்பமான ஒரு அரசியல் பண்ணுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்கள் மத்தியில் இன்னைக்கு அண்ணன் சீமானுடைய பேச்சுக்கள் மிக ஆழமாக போய் சேர்ந்துருச்சு. நான் கூட என்னுடைய சேனலுக்காக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆழந்தா அப்படின்ட்டு ஒரு கிராமத்துல போயிட்டு கல்குவாரிக்கு காசிராஜன் அப்படிங்கிற ஒரு திமுகவுடைய கைக்கூலி தான் அவரு.
ஆமா,
சரிதானா? திமுகவோட பினாமி. இங்க உள்ள அனைத்து அதிகாரிகளும் வாயை மூடிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த இதை போட்டோவெல்லாம் எடுத்து நான் வீடியோ ஆதாரத்தோட நான் போட்டிருக்கிறேன். அவ்வளோ பெரிய ஒரு இதை இது பண்றாங்க. முழுக்க முழுக்க அந்த கிராமம் ஒரு விவசாய கிராமம். கிட்டத்தட்ட 1500 குடும்பங்கள் கிட்ட வாழ்றாங்க. சரியா? அப்போ அந்த மக்கள் இன்னைக்கு வந்து அண்ணன் சீமானுடைய பேச்சை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்கு அந்த பிரச்சனை நேரடியா தாக்க ஆரம்பிச்சு. இன்னைக்கு அண்ணன் சீமான் சொன்ன அனைத்து சமூக பிரச்சனைகளையும் ஒண்ணு ஒண்ணாக இன்னைக்கு பல ஊர்கள்ல மக்கள் உணர ஆரம்பிக்கிறாங்க. அது அவங்களை இன்னைக்கு நேரடியாக தாக்கும் பொழுது இன்னைக்கு அண்ணன் சீமானுடைய பேச்சு தானாவே பட்டி தொட்டி எங்கும் பரவுது. சரியா? இந்த உழைக்கும் மக்கள் அண்ணன் சீமானை நேரடியாக போய் அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் திமுக வந்துருச்சு. அப்போ இங்க ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற கடைசி ஆயுதம் அவதூறு. இந்த யூடியூப் அப்படிங்கிற ஒரு தளம் இன்னைக்கு இயற்கை நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு கொடையாக நான் பாக்குறேன்.
வரம்னே சொல்லலாம்.
சரிதானா? அந்த இதன் மூலமாகத்தான் இன்னைக்கு நாமளும் பல ஆதாரங்களோடு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உறவுகள் போடக்கூடிய காணொலிகள் மட்டும்தான் ஆதாரப்பூர்வமான காணொலிகள். இன்னைக்கு நம்மள யாருமே வந்து மேம்போக்காவோ இல்ல எந்த ஒரு டேட்டா இல்லாமலோ இல்ல எந்த ஒரு அறிவும் ஒரு ஆய்வும் செய்யாம அடிப்படை பேசிக் ரிசர்ச் பண்ணிட்டு தான் நாம வந்து ஒரு கண்டென்ட்டே போடுவோம். ஏன்னா அதுல வந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு நாம் தமிழர் கட்சி உறவும் காம்ப்ரமைஸ் பண்ணதில்லைன்னு சொல்லும் பொழுது அப்ப எவ்வளவு ஆழமான ஒரு சமூக தேடல் உணர்வை அண்ணன் சீமான் இன்னைக்கு படைச்சிருக்காருன்னு இவங்களுக்கு கை கால்லாம் உதறுது. சரியா? அப்போ இந்த மக்கள் ஓ நாம் தமிழர் கட்சி தான் நமக்கான மாற்று அப்படின்ட்டு உணர்ந்துடக்கூடாது. நாம் தமிழர் கட்சியை பார்த்து திமுக பதறுது, பயப்படுதுங்கிறத இந்த மக்கள் உணர்ந்துடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இங்க வந்து ஒரு பிம்பம், ஒரு போலி பிம்பம் உருவாக்கப்பட்டு வச்சிருக்கல இந்த அரசியல் களத்துல, திமுக பெரிய கட்சி, திமுக பெரிய கட்சின்ட்டு. ஆனா கூட்டணி இல்லைன்னா திமுகவே இல்லைல்ல. அப்ப அந்த கூட்டணி கட்சிகள் உங்களுக்கு தெரியும், அவர்கள் சாதி அடையாளத்தை கொண்டுதான் இன்னைக்கு மக்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாங்க. இது ஒரு வரலாற்று போர். சரிதானா? நான் இதை அரசியலாக பார்க்கல. அங்க உள்ள போர்க்களம் வேற. ஈழத்தில் நம் உறவுகள் பல லட்சங்கள், பல லட்சம் உறவுகளை கொன்று குவித்த அந்த அரசுக்கு துணை போன இந்த இந்திய அரசு, இதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. இது IPKF, Indian peace keeping force போனுச்சா இல்லையா? சரிதானே? போய் அவங்க என்ன பண்ணாங்க? ஆதாரம் இருக்கா இல்லையா?
ஆதாரம் நிறைய இருக்குது. நிறைய இனப்படுகொலை இந்திய ராணுவமும் சேர்ந்து நடத்தி இருக்குதுங்கிறது உண்மை.
இல்ல புரியுது இல்ல? அப்போ துணை, அப்போ நம்ம டீட்டெயிலா உள்ள போகணும். அப்போ துணை போனதற்கான ஆதாரம் மிகுந்த, அது வந்து யாரும் மறுக்க முடியாத ஒரு வரலாற்று உண்மை. இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டார். இங்கு அதிகாரத்தை கைப்பற்றாமல் என் ஈழத்து உறவுகளுக்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது.
இங்க நான் அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் அங்க நான் வந்து அவங்களுக்கான தொடக்கத்தை நான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த அரசியல்ல வந்து ஒவ்வொரு காலகட்டமாக அண்ணன் சீமானை தகர்க்க பாக்குறாங்க. கடைசியாக இந்த முறை 2026 தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தல், அதுவும் குறிப்பாக இது சட்டமன்ற தேர்தல், சரிதானா? இந்த சட்டமன்ற தேர்தலையும் அண்ணன் சீமானை முடிந்த அளவுக்கு முதல்ல இந்த தேர்தலை நிப்பாட்டக்கூடாதுன்ற ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சி நடக்கும். அண்ணன் சீமானை முடிந்தால் இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து தனியாக ஒதுக்கிட்டு போக முடியுமான்ட்டு இன்னொரு சூழ்ச்சி நடக்குது. இவர் வந்து ஆழம் தெரியாம காலை வச்சுட்டாரு வருண்குமார் IPS, சரியா? ஏன்னா இந்த
நீங்க வாட்டுக்கு ஆழம் தெரியாம காலம் சொல்றீங்க. அவர் ஒரு பெரிய IPS அதிகாரி வேற. அவர் கையில சட்டம் தன் கையில் மாதிரி அவர் கையில சட்டம் இருக்கு.
நிறைய IPS officers இருக்காங்கப்பா. நீ போய் கூகுள்ல தேடி பாரு. என்ன இவர் ஒருத்தர் தான் இந்தியாவுக்கு IPS ஆபீசரா? There are n number of
இல்ல, நம்ம வந்து ஒரு கட்சி ரீதியா ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளரா நம்ம வந்து இதை பார்க்கிறோம்.
நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு கட்சி இங்க அவர் காவல்துறை அதாவது காவல்துறை வந்து இங்க பேசிக்கலா எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு?
அவர் ஒரு காவல்துறையா அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா,
மக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு. அங்கீகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும் பொழுது அதனுடைய தலைவரை எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஒரு பொதுவெளியில இவரால பேச முடியுமானால் இங்க சாதாரண மனுஷனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? அப்ப நாம செஞ்சா மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் போது இந்த அரசியலின் ஆழமும் வீரியம் நமக்கு புரியும் பொழுது, இன்னைக்கு ஒரு IPS officer வந்து பொதுவெளியில இவ்வளவு அழகாக வந்து அவதூற பேசிட்டு போறாரு, அதற்கு எந்த ஆதாரமும் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லும் பொழுது, அப்போ இவர் யாருக்கான ஆள், இவருடைய முதலாளி யார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது. ஏன்னா இங்க வந்து தெளிவாக எந்த ஒரு IPS ஆபீசரும் முதல்ல ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துட்டு தான் உள்ள வர்றாங்க. அந்த சத்திய பிரமாணம் என்ன?
ஆமா,
எந்த ஒரு கட்சிக்கும் சார்பாக இவங்க இயங்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிறது சட்டமாவே இருக்குது.
இப்போ IPS Varunkumar அவர்கள் வந்து நேற்று ஒரு கருத்து சொல்லிட்டாங்க, எதிர்வினை எல்லாமே கருத்துக்கள் போய்கிட்டே இருக்குது. ஆனா இப்ப வருண்குமார் சொன்ன அந்த கருத்தின் மூலியமா இப்ப ஒரு விசாரணையோ ஏதோ ஒண்ணு, ஏன்னா அவர் வந்து சாதாரண ஒரு சாமானியனா இருந்து இந்த கருத்தை சொல்லியிருந்தா அதுல அவ்வளவு தீவிரம் காட்டலாமா அப்படின்னு நம்மளே பெருசா எடுத்துக்கிட்டு
விசாரணை தான் அண்ணன் எனக்கு விசாரணை எல்லாம் அவனுங்க அதெல்லாம் அவனுக்கு பாத்துக்கிட்டோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் தான் சொல்லிட்டாரு, நான் பேசுற எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு தானே இருக்கிறேன், என் போனை நீ ட்ராக் பண்ணிட்டு தானே இருக்கிற அப்படின்னு அதனாலதான் நான்
இல்ல ஏதாவது ஒரு சின்ன ஒரு நெருக்கடி தேர்தல் சமயத்துல எதனா ஒண்ணு கொடுத்தோம் அப்படின்னா அது
இல்ல நெருக்கடி அது உருவாக்கதான் செய்வாங்க. நான் தானே திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், இதை தாண்டி தான் நாம இந்த வாட்டி நின்னாகணும், அதுதான் நான் சொல்ல வரேன். இதை தாண்டி தான் இப்படிதான் இருக்கும். ஏன்னா நான் திரும்ப சொல்ல, அதனாலதான் இது போர் போருங்கிறேன். நான் ஏன் போர் அப்படின்னு சொல்றேன்னா இப்படிதான் இருக்கும். ஏன்னா நீ தான் நீதி நேர்மை நியாயம்னு பேசிட்டு இருக்கிற, அதாவது நாம் தமிழர் கட்சி தான் நாம வந்து ஓட்டு காசு கொடுக்க மாட்டோம், நீ வந்து சாதி பார்த்து ஓட்டு போட்டா எனக்கு தீட்டு, அப்ப நீ சாதி எண்ணத்தெல்லாம் தாண்டி வரணும், நாம தான் ஒருமைப்பாடு பேசிட்டு இருக்கிறோம். அந்த ஒருமைப்பாடு தான் அவங்களுக்கு பிரிவினைவாதமா தெரியுது, சரியா? அப்போ நம்ம அவங்க தகர்க்க தான் பார்ப்பாங்க, அது தாண்டி தான் வரணும். அதான் நான் சொல்லிட்டேன்ல உன்ட்ட, இந்த முறை இவர்கள் வந்து என்னன்னா அண்ணன் சீமானை இந்த அரசியல் களத்திலிருந்து புறம் தள்ள முடியுமா, நாம் தமிழர் கட்சியை வந்து வாக்கரசியிலிருந்து வெளியில கொண்டு போக முடியுமா, அண்ணன் சீமானை நாம் தமிழர் கட்சியிலிருந்து தனியாக பிரிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு உளவியல் போரை வந்து இவங்க இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நான் சொன்னதான், இவருக்கு நிர்வாகம் தெரியாது, இவருக்கு அரசியல் தெரியாது, இவருக்கு அரசியல் பக்கம் தெரியாது, இவர் மாத்தி மாத்தி பேசுவாரு, இவருக்கு வந்து கொள்கை நிலைப்பாடு கிடையாது.
புரியுதா?
இல்ல அதுதான். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டுல பல கட்சிகள் வந்து இயங்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு கட்சிகளுமே வந்து பொதுவான ஒரு கருத்தை வச்சிடுறாங்க, எல்லாருக்குமே எல்லா நான் அனைவருக்கும் பொதுவானவன் அப்படின்னு. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கொள்கை ரீதியா தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், தமிழன் அதிகாரத்திற்கு வரணும், தமிழ் மொழி மீட்கணும், தமிழ் மண்ணு தமிழர்கிட்ட அதிகாரம் வரணும்னு தமிழர்கள் சார்ந்த விடயங்களை அதிகமா பேசுது. அப்ப இது வந்து மற்ற மக்களிடம் வந்து ஒரு பிரிவினைவாதம், அவங்க கிட்ட அவங்க மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் அதிகாரம் வேணும்னு நினைக்கிறாங்களா?
இதற்கு ரொம்ப சிம்பிளா, இதற்கு வளவள கொல கொலன்னா நான் பேச விரும்பல. ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு வந்து இதை இந்த வார்த்தையோட சொல்லி முடிச்சிடறேன். புஷ்பா 2 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஹீரோ கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. சொல்லப்போனா அந்த கேள்வி எப்படி தெரியுமா கேட்டிருக்கணும்? நீங்கள் திராவிடரான்னு கேட்டிருக்கணும். ஆனா அதுல கேட்கப்பட்ட கேள்வி என்ன, ஹீரோ நோக்கி நீங்கள் தமிழரான்னு கேட்கிற போது அந்த ஹீரோ என்னப்பா பதில் சொன்னாரு?
பச்சை தெலுங்கர்னு சொன்னாரா?
இல்ல.
அல்லு அர்ஜுனுடைய அறிமுக காட்சியிலேயே நீ யாருடா தமிழனா அப்படின்னு கேட்கும்போது பச்சை தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அந்த காட்சி நகரும்.
சரிதானா? அப்போ இதைத்தானே அண்ணன், இதைத்தானே நாம பேசுறோம். எப்ப நீ தெலுங்குன்னு சொல்ற, நானும் தமிழன்னு சொல்றேன், இவ்வளவுதானே, இவ்வளவுதானே. இதற்கு இதுதான் பதில். அப்போ இன்னைக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இங்க வந்து இங்க உள்ள நடிகன் தான் தமிழன்னு சொல்ல பயப்படுறான். ஆனா அவன் தைரியமா சொல்றான்ல. அப்ப அவன் தன்னுடைய மொழிக்கும் தன்னுடைய நிலத்திற்கும் தன்னுடைய அரசியல் கட்டமைப்புக்கும் உண்மையா இருக்கிறான். அண்ணன் சீமான் சொல்றதா, அண்ணன் சீமான் சொல்றதா, மானங்கெட்ட கூட்டத்துக்கு நான் தலைவனாக இருக்க முயற்சி பண்றேன்.
இல்ல மக்களை வந்து மானத்தோடையும் வீரத்தோடையும் மீட்டு உருவாக்கம் செய்யணும்னு அண்ணன் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாரு.
அப்ப இல்ல அப்போ அது இல்ல, அதனாலதான் அண்ணன் சொல்றாருல, அதனாலதான் அண்ணன் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார்ல, அண்ணன் பல முறை சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார்ல, மானங்கெட்ட கூட்டத்துக்கு நான் தலைவனாகணும்னு ஆசைப்படுறேன். அப்ப இதெல்லாம் தாண்டிதான் போய் ஆகணும்.
நீங்களே சொல்லியிருந்தீங்க பேசும்போது, வருண்குமார் அவர்கள் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சியோட ஒரு சின்ன முரண்பாடு ஏற்பட்டுச்சு. இப்ப 6 மாதம் கடந்தும் மீண்டும் ஒரு தேசிய அளவுல IPS அதிகாரிகள் பங்கெடுக்கக்கூடிய மாநாட்டுல மறுபடியும் நாம் தமிழர் கட்சியை பத்தி ஒரு விமர்சனம் வைக்கிறார், ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் அப்படின்னா, அப்போ ஒரு IPS அதிகாரிக்கு நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கும்போதும் நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குதா?
அது குற்றச்சாட்டு கிடையாது. முதல்ல அதையும் சொல்லிக்கிறேன், அது குற்றச்சாட்டு கிடையாது, அது ஒரு அவதூறு, அது ஒரு காழ்ப்புணர்ச்சி, அது ஒரு காழ்ப்புணர்ச்சியின் உச்சம். அதை நான் சொல்றேன்ல, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா உங்களுக்கு?
இல்ல இது வந்து ஒரு காத்திருந்து பண்ண மாதிரி ஒரு கருத்தா நம்ம காத்திருந்து இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரா, இல்ல அந்த நேரத்துல இதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லி பின்புலத்துல இருந்து யாரும் சொல்லி கொடுத்து அவர் இந்த மாதிரி எல்லாம் பேசியிருப்பாரா?
எப்பவுமே முதலாளிகள் இல்ல, கண்டிப்பாக இது திட்டமிட்ட செயல் தான். இது ஒன்றும் ப்ரீ பிளான்டு இல்லாத மூவ் எல்லாம் கிடையாது. ஏன்னா அங்க போய் இந்த பிரசன்டேஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அப்போ இதெல்லாமே ப்ரீ பிளான்டு மூவ் தான். ஆனா இங்க என்ன சிக்கல்னா, இவர் யாருக்கான ஒரு, இவர் யார், இவர் வந்து இவருடைய முதலாளி யார் அப்படிங்கிறதா இங்க கேள்வியா வந்து நிக்குது. இவ்வளவு வெளிப்படையாக வரும்பொழுதுதான் சொன்னல, காவலர்களுக்காக பேச.
இந்திய அரசாங்கம் தான், அவங்க தானே சம்பளம் கொடுக்குறாங்க, முதலாளி அவங்க தானே.
ஆனா இவர் யாருக்கு உண்மையாக இருக்கிறாரு அப்படி தெரியல. இந்திய அரசாங்கத்துக்கு உண்மையா இருக்கிற மாதிரி தெரிஞ்சா அந்த அந்த அங்க போய் அப்படி ஒரு பொய்ய அவதூற வந்து அவர் பேசுவாரா?
வேற யார் பின்னாடி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இவ்வளவுதான் கேள்வி. இது இந்த உங்களுக்கு எக்ஸ் IPS officer வந்து ரவி அவர்கள், ஐயா ரவி அவர்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அதுல வந்து அவர் மிக வெளிப்படையாக ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ போலீஸ் துறையில இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள் எப்பொழுதுமே யாரு அதிகாரத்துல இருக்கிறாங்களோ அவர்களுக்கு இணங்கிதான் வேலை செய்யணும். சரிதானா? இதுதான் கட்டமைப்பு, இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர்கள் தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து வெளியில சொல்லக்கூடாது. அதுதான் அவர்கள் எடுத்த உறுதிமொழி. நீங்க சொன்னீங்கல்ல, அதுதான் அவர்கள் எடுத்த உறுதிமொழி. மற்றபடி மறைமுகமாக இன்னைக்கு எல்லா கட்சிகளுக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய அரசு துறையில அதிகாரிகள் இருப்பாங்க. அண்ணன் சீமானுக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய உறவுகள் இருப்பாங்க, திமுகவிற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய உறவுகள் இருப்பாங்க, பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய உறவுகள் இருப்பாங்க, சாதி ரீதியாக இயங்கக்கூடிய கட்சிகளுக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய அதிகாரிகள் இருப்பாங்க. இது இயல்பு. ஏன்னா இதுதான கட்டமைப்பு, இதுதான் கட்டமைப்பு.
ஆமா,
இந்த கட்டமைப்புல தானே நாம வளர்ந்து வந்திருக்கிறோம். இப்ப சின்ன வயசுல உங்களுக்கும் சரி எனக்கும் சரி திமுக அதிமுக தாண்டி எந்த கட்சி தெரியும்? இப்போ இங்கதான் இப்ப அடுத்த தலைமுறைக்கு அரசியல்னு சொல்லும் பொழுது எல்லாத்தையும் ஒருத்த மாத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லும் மொத்த போக்கஸும் அங்க வந்து நிக்குதுன்னு சொல்லும் பொழுது திமுக பதறதானே செய்யும். ஏன்னா ஒரு நல்லது நடந்தா ஒரு கெட்டது நடக்கும்னு சொல்ற மாதிரி, ஒரு கெட்டது நடந்தா மறுபடியும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லும் பொழுது தமிழ்நாட்டின் சாபக்கேடான திமுக முடிவு செத்து அழிஞ்சி அங்கிருந்து தமிழ் தேசியம் மலரும். தமிழ்நாட்டை ஆட்கொண்ட அந்த திராவிடம் அப்படிங்கிற பீடை இதை விட்டுட்டு போகணும்னு சொல்லும் பொழுதுதான் அங்க வந்து இன்னைக்கு ஒரு பெரிய அரசியல் சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. இதை ஒன்றும் புரியாமலாம் கிடையாது. இந்த முறை அதெல்லாம் வெளிப்படையாக நம்மளே மாதிரி நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு புரிஞ்சதுனால நாமளும் மக்கள்கிட்ட இந்த செய்தியை கடத்தணுங்கிற அந்த சமூக பொறுப்பை எடுத்து பல பேர் பல விதமாக வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சொல்ல போனா காவலர்களுக்காக இன்னைக்கு வரைக்கும் பேசக்கூடிய கட்சி எதுப்பா? அண்ணன் சீமான் எத்தனை மேடையில பேசியிருக்காரு?
நாம் தமிழர் கட்சி.
அண்ணன் சீமான் எத்தனை மேடையில பேசியிருக்காரு? நான் வந்தா பெண்களுக்கு 6 மணி நேரம் தான் வேலை, ஆண்களுக்கு 8 மணி நேரம் தான் வேலை, வாரத்திற்கு ஒரு நாள் விடுமுறை, அது சுழற்சி முறையில. அதை தாண்டி 6 மாதத்திற்கோ இல்ல வருடத்திற்கு ஒரு முறையோ, ஒரு வாரமோ இல்ல 2 வாரமோ வெக்கேஷன். இன்னும் பல நல திட்டங்களை அண்ணன் சீமான் வகுத்து வச்சிருக்காரா இல்லையா? இந்த அக்கறை உள்ள மனுஷன்,
அண்ணன் சீமான் தொடாத ஒரு துறையே கிடையாது. எல்லா துறைக்குமான திட்டங்களும் வச்சிருக்காரு, போராட்டங்களும் முன்னெடுத்திருக்காங்க.
புரியுது இல்ல? அப்போ மிக வெளிப்படையாக அவர் சொல்றாரு, இன்னைக்கு காவல்துறையை பார்த்தா மக்கள் கிட்ட ஒரு அச்சம் இருக்குன்னு சொல்லும் பொழுது, நான் அதிகாரத்திற்கு வந்தேன் அப்படின்னா காவல்துறையில வேலை பார்க்கக்கூடிய உறவுகளை நண்பர்களாக பார்க்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவேன் அப்படிங்கிறார். அப்போ இப்படி எல்லாமே வந்து அண்ணன் பேசும்போது இதெல்லாம் புரியாமலாம் வந்து வருண்குமார் ஐபிஎஸ் ஒன்றும் புரியாமலாம் போய் செய்யல. It's a pre planned move. ஆனா என்னன்னா ஆழம் தெரியாம காலை விட்டுட்டாரு. ஒரு முதலாளிக்கு வேலை செய்யறான்னு சொல்லும் பொழுது முதலாளிக்கு தேவைன்னா உன்னை வச்சுக்கிருவான், முதலாளிக்கு தேவைன்னா உன்னை தூக்கி போடுவான். கூடி சீக்கிரம் காலம் அவருக்கு அதை உணர்த்தும்.
இறுதியா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க, முதலாளி வந்து சொல்ற வேலையை அவர் செய்யறாருன்னு. அந்த முதலாளி திமுக தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்பிளா சொல்ல முடியுமா? ஆமாவா இல்லையா?
மக்களுக்கான ஒரு அதிகாரியாக இருந்தால் நீங்க அங்க வந்து திமுக ஐடி விங்க சேர்த்து போட்டது ஹராஸ்மெண்ட்டையும் சேர்த்து நீங்க போட்டுக்கணும்ல, இவ்வளவுதான். வடக்க உள்ளவங்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள பிரச்சனை யாரால கொண்டு வரப்படுதுன்னா நீங்க யாரோட முகமாக இருக்கிறீங்கன்றதான் வெளிப்படையா தெரியுது. பல அதிகாரிகள் வந்து ஒரு கட்டத்துல வந்து தூக்கி வீசப்பட்டிருக்கிறாங்க. அவர்கள் தேவை, இந்த முதலாளிகள் வந்து இந்த அரசியல் முதலாளிகள் தங்களுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி தங்களுக்கு ஆப்பு வரும்னு சொல்லும் பொழுது தூக்கி வீசப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னொரு பகடக்காயாக இவர் வந்து மாட்டிருக்காரு. காலம் அவருக்கு அதற்கான பதிலை தானாவே கொடுக்கும்.
ரொம்ப நன்றி அண்ணா.
2 தினங்களாக தமிழ்நாட்டு அரசியல பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயத்தை பத்தி ரொம்ப எளிமையா நிறைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொன்னது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு உங்களோட நேர்காணல் செஞ்சதுக்கு. மீண்டும் ஒரு முறை சந்தித்து நம்ம நேர்காணல் எடுப்போம். ரொம்ப நன்றி.